இருள் சூழ்ந்த தரணியில் அசுரன் ரக்தபீஜன், அவனது இரத்தம் தரையில் விழும் ஒவ்வொரு துளியால் அவன் மீண்டும் உயிர்த்தெழுகிறான். துர்க்கை அசுரனை வீழ்த்துகிறார். ஆனால் அவனது இரத்தம் மறுபடியும் அசுரத்தை உருவாக்குகிறது. இதை முடிக்க அவள் மகாகாளியை அழைக்கிறார். அழிவின் தேவதை எழுச்சி. அவள் வந்தாள். மகாகாளி, அவளே நிலவின் இருண்ட வடிவம். அவள் அசுரனை முற்றிலுமாக அழிக்க தன் தாண்டவத்தை தொடங்குகிறார். அசுரன் ரக்தபீஜன், அவனது இரத்தம் தரையில் விழும்போது அவள் தன் நீண்ட நாவை விரித்து அவனது இரத்தத்தை குடிக்கிறாள். அவள் ஆவேசத்துடன் நடனம் ஆடுகிறாள். அவள் கால்களை உயர்த்துகிறாள். அவள் ஆட்டம் பூமியை அதிரச் செய்கிறது. ஆனால் அவளது கோபம் கட்டுப்படுத்த முடியவில்லை. அவள் விரைந்து நடனம் ஆடிக்கொண்டே பரமசிவனை மிதிக்கிறாள். சிவன் அவளை சமநிலையில் கொண்டு வருகிறார். துர்க்கை அவளுக்கு தர்மத்தின் உண்மையை நினைவூட்டுகிறார். மகாகாளி தன்னையே அடக்குகிறாள். அவள் பரமசிவனை வணங்குகிறாள். இது சக்தியின் சமநிலை. இது தெய்வத்தின் அழகியல். இது தர்மத்தின் வெற்றி.